நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
இங்கனம் இந்த திருமணம் இருவிட்டு பெரியவர்களால் நிச்சயிக்கப்படுகிறது.
அலட்சியம் என்ன, அப்படியே கல்யாண தேதியும் குறிச்சிடலாமே.
தாராளமாக குறிச்சிடலாம் Thamizh. காலண்டரை கொண்டு வர சொல்பா.
ஆ Soundharya, போய் காலண்டர் எடுத்துட்டு வா.
ம்.
அண்ணங்கிட்ட கொடு.
Thamizh, கார்த்திகை கடைசியில் தான் முகூர்த்தம் நல்லா இருக்குப்பா. அதை விட்டால் மார்கழி பிறந்துடும். அப்புறம் தை மாதம் தான் கல்யாணம் பண்ண முடியும்.
அண்ணே, தையில வேண்டாம், கார்த்திகை கடைசி முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்கலாம்ண்ணே.
சூப்பர் மாமா, அதே தான் நானும் சொல்லணும்னு நினைச்சேன்.
அப்ப மீனாட்சிக்கு கார்த்திகை கடைசி முகூர்த்தத்தில் கல்யாணம்.
அப்படியே மாலையை மாத்திக்க சொல்லலாம்ல?
ஆமாண்ணே, அதுக்கு தானே வெயிட்டிங்கு. மாமா, உங்க கையால நீங்களே மாலை எடுத்து கொடுங்க மாமா.
சந்தோஷம் மருமகனே. மீனாட்சி, மருமக கழுத்துல மாலையை போடுமா?
ம்.
மாமா, மீனாட்சி வெக்கப்படுது மாமா.
மீனாட்சி போடுமா.
ம்.
வேட்டையனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்பான்னு சந்தோஷமா சொல்லு. இப்போ சொல்ற மீனாட்சி, மணமேடையில வேட்டையன் சந்தோஷமா தாலியை கையில வாங்குவான். ஆனா நான் தான் அதை உன் கழுத்துல கட்டுவேன்.
அப்படியே இரு மீனாட்சி, ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன். சிரி மீனாட்சி,
சரிம்மா.
சரிங்கப்பா.
சிரி.
Soundharya, மீனாட்சி உள்ள கூட்டிட்டு போமா.
ம் ம் வாமா.
வேட்டையா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
மாமா. எனக்கும் தான் மாமா.
அப்போ நான் புறப்படவா Thamizh?
என்ன அவசரம்? எங்க கல்லு கிடைக்கா?
அது வந்து நான் வரேன் Thamizh.
சரி சரி, போயிட்டு வாங்க.
அப்போ நானும் வரேன் Thamizh, வரேன்.
ஆ வாங்கண்ணே.
ஓ, இங்கே கல்லு கடை வேற இருக்கா? மைண்டில் வச்சுக்கிறேன். அண்ணே, இங்க பக்கத்துல எங்கேயோ கல் இறக்குறாங்களாமே, உங்களுக்கு தெரியுமா?
ஆ, அதெல்லாம் நமக்கு தெரியாது தம்பி, பழக்கமும் கிடையாது.
பழக்கம் இல்லைன்னா எதுக்கே உசுரோட இருக்க? போய் சுடுகாட்டுல படுத்துக்க வேண்டியது தானே. அண்ணா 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 அண்ணா, இங்க பக்கத்துல எங்கேயோ கல் இறக்குறாங்களாமே, உங்களுக்கு தெரியுமா?
தம்பி சத்தமாக பேசாதீங்க, இப்போ போலீஸ் தொல்லை தாங்க முடியல. நானும் அங்கே தான் போயிட்டு இருக்கேன், நீங்களும் அதை தாண்டி வந்துட்டீங்க.
அப்படியா?
வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
ஏறுன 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 போட்டுமா?
ஆ போகலாம் தம்பி.
கும்பிட போன தெய்வம் அட குறுக்கே வந்ததம்மா, ஏ குறுக்கே வந்த தெய்வம் அட கூட.
ஐயா, அந்த வேட்டையை கல் ஏறுற இடத்துக்கு தனித்தனியாக போயிட்டு இருக்கான். ஆ சரிங்க ஐயா.
அடா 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 அடா, செட்டப்பெல்லாம் செம்மையா இருக்குதுண்ணே.
ஆமாம் தம்பி.
ஆ, ஸ்டாண்டு போடுங்க.
ஆ.
கல்லிடை குறிச்சின்ற பேருக்கு ஏத்தாப்புல இன்னைக்கு தான் அந்த ஊர் இருக்கு. என்ன ஒரு தவளை கல் எவ்வளோண்ணே?
பெரிய தவளை 60 ரூபா, சின்ன தவளை 40 ரூபா.
அப்படியா?
ஆ
அப்ப நல்லா பெருசாவே கொடுங்க.
சரிங்க தம்பி.
என்ன ஒரு மரத்துக்கல் தானே?
ஆமாம் தம்பி, இந்த ஜில்லாலே இந்த மாதிரி கல்லை குடிச்சிருக்க மாட்டீங்க. குடிச்சு பார்த்துட்டு காசை கொடுங்க.
அடடே, என்ன ஒரு சலுகை, என்ன ஒரு சலுகை. நன்றிண்ணே.
இந்தாங்க தம்பி சைட் டிஷ்ஷு.
ஓ, இது வேறயா? பரவாயில்லையப்பா, பிரமாதமா இருக்கே. வா. ஐயோ, இவர் மாமாவோட கூட்டாளியாச்சே.
என்ன தம்பி நீங்க இங்க?
அது ரேஷன்ல மண்ணெண்ணெய் ஊத்துறாங்களான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேனே.
மண்ணெண்ண ஊத்துறாங்களா?
ஆ, நல்லாவே ஊத்துறாங்கண்ணே.
சரிங்க தம்பி, குடிங்க. ம்,
அண்ணே,
சொல்லு தம்பி.
என்னை இங்க பார்த்தது மாமாக்கு தெரிய வேண்டாம்.
அட, விஸ்கி பிராந்தி குடிக்கிறதை விட கல்லு குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது தம்பி. நான் ஏன் சொல்ல போறேன்
ரொம்ப நன்றிண்ணே.
தம்பி? அதே மாதிரி என்ன இங்க பார்த்ததா மாமா கிட்ட சொல்லிடாதீங்க.
ஏண்ணே, உங்களை இங்க பார்த்ததா சொன்னா நீ ஏன்டா அங்க போனேன்னு என்ன கேட்க மாட்டாரு? அதனால நானும் சொல்ல மாட்டேனே. சியர்ஸ் போட்டுக்கலாமா?
நன்றி தம்பி. சேஸ்.
சியர்ஸ். ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. பாருடா, நம்ம ஊர் கல்லு கடைக்கு கார்லெல்லாம் வந்து குடிக்கிறாங்களா? Technology is improved very much. வாங்க வாங்க வாங்க, ஒத்த மரத்து கல்லு அடிச்சா சும்மா ஜூன்னு ஏறுது. வாங்க வாங்க, எல்லாரும் குடிங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்னல முழிக்க? ஆத்துல இறங்கும் போது ஆழம் பார்த்து இறங்கணும்னு சொல்லுவாங்களே, ஆனா நீ மடுவா இருந்துகிட்டு மலை கூட மோதிரமேன்ற பயமே இல்லாம என்னை சீண்டி பார்த்துருக்க. தமிழுக்கு மருமகனா எவன் வந்தாலும் வெட்டுவேன்னு சொல்லியிருக்கேன். அது தெரிஞ்சு நீ என்கிட்ட வந்து சவால் விட்டு பேசியிருக்க. உன்னை சும்மா விடுவனால? சுண்டலி சிங்கத்துக்கிட்ட மோதுனா என்ன ஆகும்னு இந்த உலகத்துக்கு தெரியணும்ல.
ஐயா வேணாயா.
வேணாம்னு நீ என்கிட்ட சவால் விடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்ல. ஏய், இந்த நாயை தவிர மத்தவங்க இங்கேருந்து ஓடுங்களே. ஏய், ஓடுன்னு சொல்றேன்ல, ஓடுங்களே.
தம்பி.
அண்ணே நீங்க போங்கண்ணே, நீங்க போங்கண்ணே.
என்னல சொன்ன? யாரு வெட்டினாலும் அருவா வெட்டுமால? அதான் இன்னைக்கு என் ஆளுங்க எல்லாரையும் வர வச்சு அருவா வெட்டுதா இல்லைன்னு பார்க்கலான்னு வந்திருக்கேன்ல. டேய், இந்த நாயை சுத்துங்கள.
ஐயா வேண்டாங்க ஐயா.
டேய், இவனை செதில் செதிலா வெட்டுங்கள.
ஐயா வேணாம் ஐயா, சொன்னா கேளுங்க ஐயா.
இவனுக்கு ஆகிற நிலைமையை பார்த்து இனி தமிழுக்கு மருமகனா வரணும்னு இந்த ஊர் உலகத்துல எவனும் ஆசைப்படக்கூடாதுல. இவனை நாலு கூறா போட்டு திசைக்கு ஒண்ணா தூக்கி வீசுங்களே, அப்பதானே என் ஆத்திரம் அடங்கும்.
ஐயா வேணாங்க ஐயா, நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னை விட்டுருங்க ஐயா. அண்ணே அண்ணே வேண்டாண்ணே, அண்ணே என்னை மன்னிச்சிருங்கண்ணே, சொன்னா கேளுங்கண்ணே ஐயா, ப்ளீஸ் ஐயா, சொல்லுங்க ஐயா.
என்னல சிரிக்க?
ஊருக்குள்ள நீ எவ்வளோ பெரிய வஸ்தாது. நான் உன் கூடயே மோதி சவால் விட்டுருக்கேன்னா என் சேஃப்டியை பற்றி நான் நினைக்காமலா இருப்பேன்? நீ அந்த காலத்து வில்லனா, நான் இந்த காலத்து ஆன்டி ஹீரோ. டெக்னிக்கலாக எவ்வளோ முன்னேறி இருப்பேன். What is this அன்பு? அண்ணே இருங்கண்ணே இருங்கண்ணே, பேசிட்டு இருக்கேன்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க.
என்னல சாவறதுக்கு முன்னாடி சவுடால பேசுத?
யாரு நான் சாக போறேனா? 1 minute mister love. கைபாமே
ஆ சொல் தல.
எல்லாம் ஓகே தானே?
டபுள் ஓகே தல.
ஏன் பரசு, காலையிலேருந்து உன் மகன் பாண்டி வீட்டு பக்கமே வந்திருக்க மாட்டானே, அதை பற்றி நீ யோசிக்கவே இல்லையா? அவுத்துட்ட மாடு எங்கேயாவது மேய்ஞ்சிட்டு இருக்கோன்னு அப்படியே விட்டுறது. உன் மகன் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியணுமா?
பாண்டி எங்கல?
உன் ஃபோனில் வாட்ஸ்அப் இருக்கா?
அது சரி, நீ அந்த காலத்து ஆனந்தராஜா? உன் ஃபோன் என்ன ரேட்டுக்கு வாங்கின? அட சொல்லுங்க மிஸ்டர் love, என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
1500 ரூபாய்க்கு வாங்கினேன்.
அப்புறம் எங்கிட்ட இருந்து அதில் வாட்ஸ்அப்லாம் இருக்கும். மெயின் வில்லன் நீ காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்க வேண்டாம். கையே பாண்டி என்ன நிலையில இருக்காப்லையோ அதே நிலையில ஒரு போட்டோ எடுத்து என்னோட இன்னொரு நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பு.
ஆ சொல் தல. ஆ ஓகே தல, அனுப்பிச்சிடுறேன்.
அண்ணனுங்களா, ஒரு 5 நிமிஷம் எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சீனே இப்போ மாறப்போகுது. ஏ ஜடமுடி, இங்கே வாடா. என்ன அமேசான் காட்டில் வளர்ற அரிய வகை மூலிகை எதுவும் தடவரையா? நான் முடி எப்படி வளர்த்து வச்சிருக்க? சரி இருக்கட்டும், இந்த ஃபோட்டோ கொண்டு போய் உங்க ஐயா கிட்ட காட்டு. அன்பு, நான்லாம் 5 வயசுல ஆத்துல முங்கு நீச்சல் போட்டவன். ஆழம் பார்த்து தான் காலை விடணுன்ற அவசியம்லாம் கிடையாது. பெரிய பெரிய மலையவே சின்ன உளி தான் பேத்தெடுக்கும், தெரியும்ல? இப்ப ஏன் ஆளுங்களோட அருவா வெட்டுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்க சொல்லவா? கைபாமே பாண்டிய.
தம்பி வேணாம் தம்பி, சொன்னா கேளுங்க தம்பி, வேணாம் தம்பி.
என்ன சொன்னீங்க? தம்பி என்ன செதில் செதிலா வெட்டி உடம்ப திசை கொண்டா விட்டெறியணுமா? என் மேல உன் ஆளுங்களோட நிழல் பட்டா கூட உன் மகனோட பணம் கூட உனக்கு கிடைக்காது. பாக்குறியா? என்ன அன்பு பாக்குறியான்னு கேட்டேன்.
இல்லப்பா வேணாப்பா தம்பி, சொன்னா கேளுப்பா, வேணாப்பா.
இனிமே இப்படி சில்லறத்தனமான வில்லத்தனம்லாம் பண்ணக்கூடாது. பெருசா ஏதாவது பண்ணணும், புரியுதா? அன்பு, இப்ப அருவாளெல்லாம் கீழே போட்டுட்டு உன் ஆளுங்க எல்லாரையும் ஓட சொல்றேன். ஓட சொல்லுங்க அன்பு, டைம் போயிட்டு இருக்கு. பாண்டி ஆபத்துல இருக்காரு.
ஏ என்னடா பாத்துட்டு இருக்கீங்க, ஓடுங்களே, ஓடு.
ஓடுங்க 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 ஓடுங்க. ஏ ஜடாமுடி, நீ மட்டும் இங்க வாடா.
என்னங்க?
வேகமா வாடா. சிகரெட் இருக்கா?
பீடி தான் இருக்கு.
சரி கொடு. தீப்பெட்டி தருவங்க ரிலேஷன்ஸ் யாராவது வராங்களா?
இந்தாங்க.
நீ அழகா ஓடு பாப்போம்.
அன்பு, இது ஒன்றும் புது சீன்லாம் இல்லை, பழசு ரன்னு படம். அதெல்லாம் நீ இங்கேருந்து பார்த்துருக்க போற. அதனால இனிமே என் வம்புக்கெல்லாம் வரக்கூடாது, புரியுதா? ஆ?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
சரவண பெருமாளுக்கும் தங்க மீனாட்சிக்கும் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறதுன்னு சொன்னப்போ எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? நீ பாட்டுக்கு சர்வசாதாரணமா சிரிச்ச முகத்தோட இரு, நிச்சயத்துக்கு போ, பொண்ணழைப்புக்கு போ, மணமேடைக்கு போன்னு ஈஸியா சொல்லிடுற. ஆனா ஒவ்வொரு செகண்டும் எனக்கு தான் உள்ளுக்குள்ள அப்படியே ரணமா இருக்கு.
எனக்கு புரியுதுரி
புரிஞ்ச என்ன பிரயோஜனம்? நீ எனக்காக ஏதாவது பண்றியா?
மீனாட்சி, எனக்கு மட்டும் இதுல சந்தோஷமா என்ன? இது பாரு, வாழ்க்கை முழுக்க நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா இது நம்ம பண்ணி தாண்டி ஆகணும். சத்திய சோதனை தான், நான் இல்லைன்னு சொல்லல. பட் கொஞ்சம் பொறுத்துக்கியேன்
போடா, உன் காதலிய இன்னொருத்தர் கூட நிச்சயம் பண்ணிக்க, மணமேடையில உட்காந்துக்க, அது இதுன்னு சொல்றதுக்கு உனக்கு கூச்சமா இல்ல? ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் வாடான்னு கூப்பிட்டா வர மாட்டேங்கிற. போடா மாங்கா.
மீனாட்சி. மீனாட்சி, மிஞ்சி மிஞ்சி போனா இன்னும் 2 வாரம், அப்புறம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிரும். நமக்காக இன்னும் ஒரு 2 வாரம் சந்தோஷமா இருக்க மாதிரி நடி, அது போதும் மீனாட்சி. அப்புறம் வாழ்க்கை முழுக்க நான் உன்னை சந்தோஷமா பாத்துக்கிறேன் செல்லம்.
செல்லம், நீ போட்ட பிளான் மட்டும் நடக்கலனா என்ன ஆகும்னு தெரியும்ல?
அந்த வேட்டையன் பாட்டுக்கு என் கழுத்துல தாலியை கட்டிட்டு போயிட்டே இருப்பான். அப்புறம் சார் தான் தேவதாஸ் மாதிரி தாடியை வளர்த்துக்கிட்டு ஒரு நாயோட சுத்த வேண்டியதா இருக்கும்.
அப்படிலாம் எதுவும் நடக்காது.
இங்க பாரு சரவணா, அப்படி மட்டும் ஏதாவது நடந்தா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
மீனாட்சி, இப்பதான் வைத்தி மனசு மாறிக்கிட்டு வரான். அவன் கண்டிப்பா நம்ம கல்யாணத்தன்னைக்கு நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான். அது நமக்கு பெரிய பலமா இருக்கும். இங்க பாரு, எதுக்காக நான் உன்னை இவ்வளோ ரிஸ்க் எடுக்க சொல்றேன்னா, நான் என் மாமா கண்ணு முன்னாடியே உனக்கு தாலி கட்டணும். தாலியை கட்டிட்டு மருமகனா அவர் முகத்தை பார்க்கணும், அவ்வளவுதான். என்ன மீனாட்சி?
ஏதோ ஒரு பாட்டுல வருமே, உள்ள அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன்னு, அதுதான் இப்ப என் நிலைமை.
எனக்கும் அதேதான். யாரு
வேற யாரு, உன் அன்பு தொம்பி தான்.
இப்ப என்ன அவனுக்கு?
I miss you, I love யூன்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான். இப்ப நான் பதிலுக்கு என்ன அனுப்புறது? ஈன்னு ஒரு ஸ்மைலியை போட்டு மீட்டு மாமான்னு அனுப்பவா?
ரிப்ளை எல்லாம் ஒன்னும் அனுப்ப வேணாம். இப்ப என்னவா?
Why no reply after seeing my message தான் அனுப்பியிருக்கான். சந்தோஷமா இரு சந்தோஷமா இருன்னு சொன்னியே, இப்ப சந்தோஷமா ரிப்ளை பண்ணவா?
வேண்டாம்.
ஏன்பா வேணாம்?
வேண்டாண்டி. என்னன்னு பாரு.
Check my profile photo and tell how it is.
அப்படி என்ன ப்ரொஃபைல் போட்டோ போட்டிருக்கான் பாரு.
நீயும் தானே அவன் நம்பரை வச்சிருக்க, உன் போன் எடுத்து பாரேன்.
செல்ஃபி? நீ எப்படி அவன் கூட செல்ஃபி எடுத்த?
நேத்து தான் நிச்சயத்துக்கு பின்னாடி போட்டோ எடுத்துதான் ஆகணும்னு அடம் பிடிச்சானே. கஷ்டமா தான் இருக்கும் பொறுத்துக்கோன்னு இவ்ளோ நேரம் வாய்க்கிழிய அட்வைஸ் பண்ண, இப்ப எதுக்குடா செல்லம் நீ டென்ஷன் ஆகுற? Why blood Saravana?
Same blood Meenakshi. விடு மீனாட்சி, ஜஸ்ட் 2 வீக்ஸ் தான், பல்ல கடிச்சிட்டு ஓட்டுருவோம். இப்போதைக்கு தயவு செஞ்சு உன் போனை கொஞ்சம் ஆஃப் பண்றியா?
படாடே படா, உன் தொம்பி தானே பண்ணட்டும் விடு.
போனை கொடு. ஏய் குட்ரினா.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன், ஏய் விடு.
ஏய் பட்டம் பிடிக்காத குட்ரி.